Good morning all. Thank you very much. எல்லாரும் இங்கே கேதர் ஆயிருக்கீங்க. இது ஒரு நியூ இன்னோவேட்டிவ் ஐடியா. எங்களோட கம்பெனியோட எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் இது சென்னை ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு ஏரியா பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட். இதை எக்ஸ்போ மாதிரி நாங்கள் ஒரு த்ரீ டேஸ் எடுத்துகிட்டு போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் தரோம் பப்ளிக்கு. இந்த மூணு நாளில் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற க்ரௌட் வந்து ஒரு fifteen thousand to twenty thousand. இந்த க்ரௌட் யாருன்னு பார்த்தீங்கன்னா not only common public, Chennai அது ஒரு சரௌண்டிங் ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் இருக்க டாப் பில்டர்ஸ், ஆர்கிடெக்ட், இன்ஜினியர்ஸ், இந்த மாதிரி அவங்க கான்ட்ராக்டர்ஸ், இவங்க எல்லாருமே இதில் வந்து மெயின் சீஃப் கெஸ்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மூணு நாளைக்கு நாங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா ஆஃபர்ஸ் தரோம். ஸோ ஏன் இந்த எக்ஸ்போ? அது ரீசன் பார்த்தீங்கன்னா டைல்ஸை பொறுத்த வரைக்கும் display is very very important. So அந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ரேஞ்ச் அதிகமாக இருக்குது. நாங்கள் வந்து கிளைம் பண்ணுறது கேஏஜி டைல்ஸ் வந்து இந்தியாஸ்லே லார்ஜஸ்ட் கலெக்ஷன். எங்ககிட்ட வந்து டாப் டு பாட்டம் ஹையஸ்ட் ரேஞ்சிலேருந்து பட்ஜெட் ப்ரைஸ் வரைக்கும் எல்லா ப்ராடக்ட் இருக்குது. அது ஒரே பிளேஸில் அதை வந்து எடுத்துட்டு வரணுன்றது it's a tough task. அதுக்கு இவ்வளோ பெரிய ஏரியா இருந்தால் தான் டிஸ்பிளே பண்ண முடியும். இதுதான் கஸ்டமரோட நீடு. அவங்க ஒரே இடத்துல வந்து இதெல்லாம் பார்த்து அவங்க செலக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதனால இதை வந்து நாங்கள் மூணு நாள் நடத்துகிறோம். ஸோ இந்த டிஸ்பிளே எவ்வளோ முக்கியமோ அதுக்கு ஈக்குவலாக பேக்கப் சர்வீஸ்ன்றது அவ்வளோ முக்கியம். அதுக்காக கம்பெனியோட வேர்ஹவுஸை பற்றி பேசணும். எங்களோட கம்பெனியோட வைஸ் பிரசிடென்ட் வந்து பேசணும்.
இப்போ எங்கள் சார் சொன்ன மாதிரி எங்கள் கூட கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு டீலர்ஸ் இருக்காங்க. இந்த முந்நூறு டீலர்ஸுமே இருக்கிற எல்லா பில்டர்ஸ், ஆர்கிடெக்ட் எல்லாத்துக்குமே அவங்க தான் டே டு டே சர்வீஸ் பண்ணுறாங்க. அவங்க they're very much happy. There இன்னைக்கு இவ்வளோ ரேஞ்ச் வந்து எந்த பிராண்டுமே கிடையாது. So full range with full availability. Sir சொல்கிற மாதிரி இது one lakh square feet showroom. அதை தவிர two lakh square feet readymade godown stock இங்கே இருக்கு. சென்னையிலே ரெடிமேட் அவைலபிள் இருக்கு. அண்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு five lakh square feet readymade godown availability இருக்கு with ready available stock. So ரெடிமேடாக இன்னைக்கு டேட் ஆர்டர் கொடுக்குறாங்க ஒரு பில்டர், ஆர்கிடெக்ட் யார் கொடுக்குறாங்கன்னா கூட they will give any square feet, ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட், ரெண்டு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்னாலும் next day they can get the delivery. So இமீடியட்டாக வித் அவைலபிலிட்டியோட பிராண்ட் ரெடிமேடாக அவைலபிளாக இருக்கு.
சார், எங்களோட மேனுஃபேக்சரிங் வந்து குஜராத். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங்கான ரா மெட்டீரியல், அதுக்கான கிளே, அதுக்கான ஆன்சிலரி யூனிட், இது எல்லாமே வந்து ஹப் வந்து மோர்பியில் இருக்க குஜராத் தான். ஆல்மோஸ்ட் இந்தியாவில் இருக்க ப்ரொடக்ஷன் ஆகிற more than ninety percent of the production capacity வந்து குஜராத்தில் தான் இருக்குது. எங்களோட ஓன் ஏழு மேனுஃபேக்சரிங் பிளான்ட் இருக்குது. அங்கேருந்து தான் மேனுஃபேக்சரிங் பண்ணி வருது. ஸோ எங்களுக்கு வந்து not only domestic, எங்களோட டோட்டல் ப்ரொடக்ஷனில் நாங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுறோம். European countries, African countries, Middle East, South Asian countries export பண்ணுறோம். அதாவது எங்களோட சர்வீஸ் வந்து ஆல் ஓவர் சவுத் ஈஸ்ட் இந்த இடத்துல டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஸோ எங்களோட மெயின் ஸ்ட்ரென்த்தே வந்து range and quality. So believe on quality.
Major sales எந்த ஸ்டேட்?
Ah sir,
sir, கொஸ்டின் எனக்கு
என்ன?
எந்த ஸ்டேட்ல உங்க பிரசன்ஸ் இருக்கு?
ஆ எல்லாம் அக்ராஸ் இந்தியா இருக்கு. ஸோ தமிழ்நாட்டிலே மேஜர் ப்ரெசன்ஸ் இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக every hundred and fifty kilometres branches இருக்கு. நீங்கள் எனி டிஸ்ட்ரிக்ட், மதுரையாக இருக்கும், திருநெல்வேலி, திருச்சி, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்குது. அது தவிர அக்ராஸ் இந்தியா பிஸ்னஸ் பண்ணலாம். நம்ம வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரி போட்டோம். எங்கே வேணாலும் நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம். சவுத் இந்தியாவில் ப்ராமினெண்ட்டாக இருக்கும். Any state business is open, just we have to keep stock and to franchisee business opportunity across India இருக்கு. ஃப்ரான்ச்சைசி ஈவன் காஷ்மீரில் கூட இருக்காங்க. கப்புள் ஆஃப் மந்த்ஸ் பேக் காஷ்மீரில் கூட அப்பாயிண்ட் பண்ணிருக்கோம். நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டேட் சொல்லுங்க, கண்டிப்பாக இருக்கும். ஈஸ்டர்ன் பார்ட் ஆஃப் இந்தியாவில் நல்ல ப்ரெசன்ஸ் இருக்கு.
ஆஃபர்ஸ் என்ன மாதிரி ஆஃபர்ஸ்?
ஆஃபர்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் எப்போ ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ன்றது ஒரு பப்ளிக் கொடுத்துட்டு இருக்கோம். அதை தவிர வந்து டெலிவரி சர்வீசஸ் ஆஃபர்ஸ் இருக்கு. அதை தவிர இந்த ஒரு மூணு நாள் எக்ஸ்போக்காக, அது பப்ளிக்காக இருக்கட்டும் பில்டர் யார் இருந்தாலுமே, இந்த மூணு நாள் எக்ஸ்ட்ராக கோல்டு காயின் எங்களோட டீலர் எங்களோட கம்பெனியோட மார்ஜின் டீலரோட மார்ஜின்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு அட்ராக்ஷனுக்காக இந்த த்ரீ டேஸ்க்கு புக்கிங்க்கு கோல்ட் காயின் ஆஃபர் பண்ணுறோம் அடிஷ்னலாக.
நாங்கள் நிறைய யூடியூப் சேனல் இன்டர்வியூ கொடுத்துருந்தோம். என்ன ஆஃபர்? தங்கமலை ரகசியம், தங்கமலை ரகசியம் அப்படின்னு வந்து ஒரு சீக்ரெட்டாக சொல்லியிருந்தோம். அந்த சீக்ரெட் வந்து இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம். இன்னைக்கு வர்றவங்க, அதாவது builders, architect, contractors, engineers or any public இருப்பாங்க. அவங்க சின்ன ஒரு ஒரு வீடு ரெனோவேஷன் இருந்தாலும் சரி, ஒரு நியூ கன்ஸ்ட்ரக்டாக இருந்தாலும் சரி, அவங்க யார் வந்து இந்த மூணு நாள் இந்த எக்ஸ்போ வந்து இன்னைக்கு, நாளைக்கு, நாளைக்கு நடக்கும். இந்த எக்ஸ்போவில் யார் வந்து பர்ச்சேஸ் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து கோல்ட் காயின் ஜாஸ்தி. தங்கமலை ரகசியம் இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு. நேற்று வரைக்கும் சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணிட்டோம். இப்போ now it's open. So தங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எல்லாருக்குமே இருக்கு.
எக்ஸ்க்ளூசிவான ப்ராடக்ட் எக்ஸ்க்ளூசிவா ப்ராடக்ட்.
ஆ எக்ஸ்க்ளூசிவ் பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு எக்ஸ்போர்ட்டோட குவாலிட்டி, யூரோப்பியன் குவாலிட்டிக்கான ப்ராடக்ட் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த எக்ஸ்போல லான்ச் பண்ணுறோம். அதாவது உங்களுக்கு கார்விங் வாங்க, அதாவது ஒரு கோல்ட் பிளேஸ்ல யூஸ் பண்ணுறது, அதாவது இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் அந்த மார்பிளோட பியூர் ரீப்ளேஸ்மெண்ட். இன்னைக்கு மார்பிளோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் லேயிங் வந்து six hundred to eight hundred rupees ஆகுது. அதே ப்ராடக்ட்டை ஆல்மோஸ்ட் மார்பிள் ஃபினிஷ்ல இருக்க ப்ராடக்ட்டை ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ருபீஸ் பட்ஜெட்டில் இந்த எக்ஸ்போல லான்ச் பண்ணுறோம். இந்த மிடில் ஆஃப் the ஆர்ச்சில் வந்து நாங்கள் அதை லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். அது நல்ல ரெஸ்பான்ஸ், நல்ல ஆர்டர்ஸ் வந்து. It's replacing the marble.
மற்ற யூனிக் பிராண்டை விட்டு உங்க பிராண்ட் என்ன யூனிக்?
எங்களுது வந்து கலெக்ஷன் தான். நாங்கள் வந்து இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ மற்ற பிராண்டுன்றது எல்லா பிராண்டுமே ஒன்று ஒரு ஹை எண்டில் இருப்பாங்க, இல்லை மிடில் எண்டில் இருப்பாங்க, அன்ஆர்கனைஸ்ட் எல்லாமே ஒரு லோயர் எண்டில் இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு சிங்கிள் அம்ப்ரல்லால உங்களுக்கு பட்ஜெட்டில் தேவையான ப்ராடக்ட்டும் பில்டர்ஸ்க்கு தேவைப்படும், lower I mean middle class தேவைப்படும், அது தவிர மீடியம் எண்டு, அது தவிர ஹை எண்டு ஆர்கிடெக்ட் செலெக்ஷன் எல்லாமே கம்பைனாக இருக்க ஒன் அண்ட் ஒன்லி பிராண்டுன்றது நான் எங்களோட யூஎஸ்பியாக கிளைம் பண்ணுறோம்.
பிரைஸ் எவ்வளோ
நீங்க வைஸ் பிரசிடென்ட்.
ஜென்ரலாக ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பெர் ஸ்கொயர் ஃபீட் டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Up to two hundred rupees வரைக்கும் இருக்கு. Per square feet rate two hundred rupees வரைக்கும் இருக்கு. ஸோ பேசிக் ஒரு ஒரு சி- சின்ன லெவல் வீடு கட்டுறாங்க அப்படின்னா இருபது ரூபாலேருந்து கூட டைல் கிடைக்குது per square feet with ready availability. So with range, அந்த ப்ராடக்ட் ரேஞ்சோட கிடைக்கும். அண்ட் ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் பெர் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். இந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்றது வந்து சார் சொல்ற மாதிரி ப்ரீமியம் செக்மெண்ட். இது பியூர்லி லேட்டஸ்ட் இத்தாலியன். நீங்க இத்தாலியன்ல மார்பிள் எடுத்தீங்கன்னா two thousand rupees, two thousand five hundred rupees per square feet இருக்கும். அதை நம்ம இங்கே ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அவ்வளோ ப்ராடக்ட் ரேஞ்சையும் நம்மளால இன்னைக்கு லேட்டஸ்ட் டைல் டெக்னாலஜியில் கொடுக்க முடியும்.
எப்படி மேனேஜ் பண்றீங்கன்னு கேட்குறேன்.
டிரான்ஸ்போர்ட் வந்து ஆக்சுவலாக எங்களோட ப்ராடக்ட் எல்லாமே குஜராத் தான். ஸோ அங்கேருந்து பை ஷிப்பில் வந்து இங்கே சென்னை யார்டு வந்துடும். சென்னை யார்ட்லேருந்து பை டிரான்ஸ்போர்ட்டிங் வரும்.
Door step service.
Plus இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ பர்ச்சேஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம ஆஃபர் போக நம்ம வந்து ஃப்ரீ டெலிவரி ப்ரொவைட் பண்ணிடுறோம்.
அப்புறம் எக்ஸ்போவில் வரவங்க வந்து இதுக்கு முன்னாடி நிறைய யூடியூப் சேனல் கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. எக்ஸ்போ வந்து மூணு நாள் வராங்க இல்லையா, அவங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் டெலிவரி கொடுப்பீங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்ன எக்ஸ்போ வந்து நீங்கள் வீட்டு போகிறதுக்கு கூட டெலிவரி கிடைக்கும். ஏன்னா இங்கே பக்கத்தில் இது வந்து திருவேற்காடு சிக்னல் கிட்ட இருக்கு. பக்கத்தில் வானகரத்தில் India's biggest warehouse, two lakh square ஃபீட்டில் வேர் ஹவுஸ் இருக்கு with lot of range of products. ஒருத்தர் எக்ஸிபிஷன் வந்து பார்த்துட்டு ஒரு ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு புக் பண்ணார்னா அவர் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள எங்களால் டெலிவரி கொடுக்கும். That kind of assurance we can openly give.
Okay, thank you.
Thank you very much. Thank you.